இந்த மலை மேலே ஒரு கோயில் தெரியுது பாருங்க. எவ்வளோ தூரமாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த ஃபோன் மூலியமாக நம்ம எடுத்துடலாம் பழகுது பாருங்க. மலை வந்து நம்ம பக்கத்துலேயே நம்ம கை தொடுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இங்கேருந்து டோட்டலாக அவ்வளோ தூரம் வரும். நம்ம சேலத்தை சுற்றி மலை தாங்க. எந்த பக்கம் திரும்பினீங்கனாலும் மலை தான். இது வந்து இதுங்களா இந்த பக்கம், இது வந்து லெஃப்ட் சைடு. ஒரு மலை தூரமாக தெரியுதா? அந்த மலையிலேருந்து அப்படியே வந்தால் ஏற்காடு தெரியுதுங்களா? இதுதான் நம்ம ஏற்காடு மலை. இப்போ வந்து மழை வர மாதிரி இருக்குங்க, அதனால கருப்பு இருக்குது. இல்லைன்னா இங்கே நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து நம்ம வீடியோ எடுத்தால் ஏற்காடு நல்லா கொஞ்சம் நல்லா கிளியராகவே தெரியும். சுற்றியுமே சேலத்தை சுற்றியுமே மலை தாங்க. மலை தான் சுழந்து இருக்கு எங்கள் ஊரில். இதுதாங்க, இதுதான் ஏற்காட்டு மலை. ஏற்காட்டில் மழை வந்துட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு நாளைக்கு நான் வந்து வெளிச்சமாக இருக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து கருகுபுன்னு இருக்குது ஏற்காடு. பாருங்க, இது நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்குது. இதான் வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. பயங்கர விசேஷம், புரட்டாசி மாசத்துல பயங்கர விசேஷம். மழை வர மாதிரி இருக்கா, அதனால ஃபுல்லாக இருட்டா இருக்கு. ஒரு நாளைக்கு நான் வெளிச்சத்தில் வீடியோ எடுத்து போடுறேன்.
வாவ், அந்த மலை மேலே பாருங்க, ஃபுல்லாக வந்து புகை மூட்டம். இந்த ஒரு பில்டிங் வந்து தெளிவாக தெரியல. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இது வந்து மலைங்க. இங்கே மலை தெரியுதுங்களா? இங்கே இது அப்படியே புகை சூழ்ந்துட்டுருக்கு. மேலே மேகம் பாருங்க எவ்வளோ கருகும்னு இருக்குன்ட்டு. டோட்டலாக இது ஒரு 6:30 மணி காலையில். சூப்பராக இருக்குது இங்கே பார்க்குறதுக்கு.